வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது கொழுக்கட்டை grass. இது வந்து ஒரு புல் இன வகையை சேர்ந்ததுங்க. இதனோட இங்கிலீஷ் நேம் என்னன்னா செங்க்ரஸ் grass. இதனோட அதாவது ரீஜனுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய மற்ற மற்ற பேர் என்னன்னா இது African foxtail grass, Anjan grass, Madras Anjan, buffel grass, அதாவது எருமை புல். இதுதாங்க குளோபலா ஒவ்வொரு ரீஜனுக்கு தகுந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக பயன்படுத்தக்கூடிய லோக்கல் டேர்ம், அதாவது லோக்கலாக பயன்படுத்தக்கூடிய இதனோட பெயர்கள்ங்க. இதனோட சயின்டிபிக் நேம் என்னன்னா செங்க்ரஸ் சிலாரிஸ். இது ஒரு புல் வகை இனம் தாங்க. இதனோட குணாதிசயம் என்னன்னா இது கால்நடைகளுக்கு மிக சிறந்த பசுந்தீவனம். அதே மாதிரி இந்த புல்லை நடும்போது வரப்போறோம், மற்றபடி வந்து ஒரு டெசர்ட் ஏரியாவில் நடும்போது இது மண் அரிப்பை தடுக்குதுங்க, கால்நடைகளுக்கும் தீவனமாகவும் பயன்படுதுங்க. இதனோட உயரம், அதாவது இந்த புல் வந்து வறட்சி தாங்கி வளர்ந்தாலும் இதனோட உயரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம நார்மலா தண்ணி விட்டு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது அதிகப்படியான உயரம் 120 சென்டிமீட்டர் கூட, 3 அடி உயரம் கூட வளருங்க. இல்லை நார்மலா வந்து பேசிக்கா 20 சென்டிமீட்டர் கூட வறட்சி தாங்கி வளரும் பகுதியில் நடும்போது அது உயிர் பிடிச்சி அந்த அளவுக்கு வந்து உயரம் இருக்கும். அதாவது 20லேருந்து 120 சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியதுங்க. அடுத்ததா இது ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பயிர் தாங்க. இது யுனைடெட் ஸ்டேட்ல 1930வது வருடத்துல இந்த புல்லை கால்நடைகளுக்கு கமர்ஷியலா நார்மலா வந்து இது பயன்படுத்த முடியும் அப்படின்றத வெளியிட்ட ஆண்டு 1930ங்க. அதுல இருந்து தான் வந்து கால்நடைகளுக்கு வேர்ல்டு ஃபுல்லா பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்ததா இந்த பயிர் நார்மலா எப்படி நம்ம பயிர் பெருக்கம் பண்ண முடியுங்க? அதாவது இது அந்த முதிர்ந்த வேர் இருக்குல்லைங்க, வேர் தொகுப்பு, இது வந்து ரொம்ப டீப் ரூட்டா இருக்கும். டீப் ரூட்டா இருக்கிறதுனால தான் சாயில் எரோஷன், அந்த மண்ணரிப்பை தடுக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி இதுல இருக்குங்க. அதனால இது ரொம்ப டீப் ரூட்டா இருக்கிறதுனால இது இதனோட மொத்த பிளான்ட், அதாவது ஒரு பிளான்ட்டை கொடுக்கும்போது இதுல கிட்டத்தட்ட 30 அளவுக்கு வந்து அந்த சின்ன சின்ன முடிச்ச வேர் முடிச்சு 30 அளவுக்கு கூட நம்ம பிரிச்சு தனித்தனியா நம்ம வைக்கலாம். ஸோ இது வேர்கள் மூலமாகவும் அது முதிர்ந்த வேர்கள்ல அந்த ஏஜ்டு ரூட்ஸ் அதுல இருந்து நம்ம சின்ன சின்ன பிட்டா எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஃபீல்டில் நட முடியும். இல்லை அப்படின்னா வேஸ்ட் லேண்ட்ல நம்ம நடலாங்க. அடுத்ததா இது விதையில இருந்தும் நம்ம பயிர் பெருக்கம் செஞ்சுக்க முடியும். இப்போ அதாவது அந்த வேர்ல இருந்தும் விதையில இருந்து மட்டும்தான் நம்ம பயிர் பெருக்கம் நம்ம பண்ண முடியுங்க. இப்போ வேர்ல இருந்து நம்ம பயிர் பெருக்கம் பண்ணும்போது அது நம்ம நார்மலா ஹைவேலாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம இந்தியாவில் ஹைவேல இந்த புல் அதிகமா வந்து காணப்படும். அந்த புல் பார்த்தீங்கன்னா அதனோட மேல இருக்கிற அந்த விதையோட தொகுப்பு ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப நீண்டு இருக்கும், அது மாதிரி இருக்கும், அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அது மண்ணோட அரிப்பை தடுக்கிறதும் மற்ற களைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி பயன்படுத்துறாங்க ஹைவேல. நார்மலா வேற எந்த செடி கொடியும் வரக்கூடாதுன்றதுனால.
அடுத்தது நம்ம அதே இதை நம்ம ஃபீல்டில் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ரூட் டிப்ஸை பிரித்து பிரித்து வைக்கலாங்க. விதையிலேருந்து நம்ம பரிமாற்றம் பண்ணும்போது அது நார்மலாக விதை ஒரு ஏக்கருக்கு சாலிடாக 5 கிலோ விதை தேவைங்க. இப்போ விதையிலேருந்து நம்ம நடவு பண்ணும்போது முக்கியமாக ஒரு விஷயத்தை என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இது அதாவது 5 கிலோ விதை நம்ம ஒரு ஏக்கருக்கு எடுத்துக்கிட்டாலும் அது பழமையான விதையா இருக்கணும். அதாவது விதை நம்ம கலெக்ட் பண்றாங்க அப்படின்னா இப்போ நம்மள மாதிரி செல்லர்ஸ் எல்லாம் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்கறது வழக்கங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது அந்த விதை கொஞ்சம் ஏஜ்டா இருக்கணும். அதாவது இப்போ இம்மிடியட்டா கலெக்ட் பண்ண அந்த மாதிரியான விதை இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி விதையில பார்த்தீங்கன்னா அது வயபிலிட்டியும் அதாவது சீடோட டார்மன்சியும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிருக்கும். ஸோ அது மாதிரி வந்து வயபிளும் இருக்காது, டார்மன்சியும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அதாவது அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்காது, விதையும் பார்த்தீங்கன்னா உரக்கலை நிலையில இருக்குங்க. இதை விவசாயிகள் வந்து மனதில் கொண்டு பழமையான விதை இருக்கும்போது அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ் ஆகிட்டே போகும்போது 6 மாதத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய பழமையான விதையில அது சீட் டார்மன்சி நல்லா வந்து பிரேக் ஆகிருக்கும். அப்போ கம்ப்ளீட்டா அது முளைப்பு திறனுக்கு உண்டானது. அந்த முளைப்பும் பார்த்தீங்கன்னா என்ஹான்ஸ் பண்ணும். அடுத்தது விதை நேர்த்தி எப்படி பண்ணணும் அப்படின்னா, விதையை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டு, அதாவது நம்ம அசோஸ்பெர்லம் நம்ம நார்மலாக வந்து தண்ணியில் கலெக்ட் பண்ணி கலந்துக்கிறோம். தண்ணி எடுத்துட்டு எவ்வளோ விதை நம்ம முழுகுமோ அந்த அளவுக்கு நம்ம விதையில தண்ணி வந்து சஃபிஷியன்ட் குவான்டிட்டி எடுத்துக்கிறோம். அது மாதிரி எடுக்கும்போது நார்மலாக 1 கிலோ விதைக்கு 200 கிராம் அசோஸ்பெர்லம் கலந்து அந்த தண்ணியில ஃபஸ்ட்டு நம்ம டிசால்வ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம விதையை கொட்டிட்டு நம்ம கலந்து வச்சுட்டு இது 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம் வரைக்கும் அதுக்கே உள்ளவே இருக்கணும். உள்ளவே இருக்கும்போது அந்த விதை ஊறிட்டு இருக்கணும். அப்போ வந்து ஒரு புளிச்ச வாசம் கூட அடிக்கும், அந்த அளவு பிரச்சனை கிடையாது. அதுக்கு பிறகு வந்து நம்ம விதையை எடுத்து வடிகட்டிட்டு நல்லா உணர வச்சு காடா டவலை கீழே வச்சு உணர வச்சுட்டு அதன் பிறகு மணல் சேர்த்து கொண்டு போய் நம்ம ப்ராட்காஸ்ட்ல தெளிச்சு விட்டுலாம். இல்லை அப்படின்னா நம்ம லைன் சோயிங் மாதிரி நம்ம தெளிச்சு விட்டுக்கலாம். இதை தாண்டி என் ஃபீல்டு ரெடியா இல்லைங்க, நான் வந்து ஃபீல்டில் போட்டால் அந்த அளவுக்கு ஜெர்மினேஷன் கிடைக்காது. ஏன்னா இதுல வந்து ஜெர்மினேஷன் வந்து 60% தான். ஸோ அந்த அளவுக்கு இதுல ஜெர்மினேஷன் கிடைக்காது அப்படின்றதுனால அதான் 60% நான் எதனா சொல்றேன்னா, இது சீடோட பிரின்சிபலே பார்த்தீங்கன்னா 60% அளவுக்கு தான் முளைப்பு திறன் உடையதுங்க. நம்ம என்னதான் விதை வாங்கினாலும் பழமையான விதையை சூஸ் பண்ணாலும் 60% அப்படின்றத நீங்க கணக்கில் வச்சுக்கணும். அடுத்தது இது மாதிரி இருக்கும்போது நான் ஒரு இடத்துல ரேஸ்டு பெட் மாதிரி போட்டு நம்ம நடவு பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி பண்ணும்போது அதுல எது எது முளைக்குதோ அந்த சாய்ஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் மட்டும் நல்ல குவாலிட்டியான பிளான்ட்டை மட்டும் நான் எடுத்துட்டு போயிட்டு டேரெக்டாக நான் சீலிங்ஸ் வந்து டிரான்ஸ்பிளான்டிங் மாதிரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு நீ பண்ணினீங்கனாலும் கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணலாங்க. ஸோ இதுதாங்க முளைப்புக்கு உண்டான அந்த பக்குவப்படுத்துறதும் நடவு பண்ற முறை இதுதான். இது நார்மலா கால்நடைகளுக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அறுவடை பண்ணுறது அப்படின்னா அது நட்டத்துல இருந்து இல்லை அப்படின்னா நம்ம ப்ராட்காஸ்ட் தெளிச்சதுல இருந்து அது நார்மலா ஒரு 100 நாள்ல நம்ம கட் பண்ணி கொடுக்கலாங்க. ஏன் கட் பண்ணி, இது வந்து திறந்த மேய்ச்சல்னு சொல்றீங்க, இருந்தாலும் ஏன் கட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, முதல் முறை மட்டும் அந்த வேர் வந்து டீப் ரூட்டு தான் இருந்தாலும் முதல் முறையில பாத்தீங்கன்னா அந்த வேர் கொஞ்சம் மேலதான் இருக்கும். அந்த அளவுக்கு வேர் வந்து மண்ணு கூட ரொம்ப கிரிப்பை பிடிச்சிருக்காது. ஸோ அதனால முதல் முறை மட்டும் நம்ம கையால கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சப்சிக்வெண்டா நம்ம 30 நாள் கையால இருக்கக்கூடிய சூழ்நிலைன்னா 30 நாளைக்கு ஒரு டைம் நம்ம கட் பண்ணி போடலாம். இல்லை அப்படின்னா நம்ம அப்படியே ஒரு ஓவர் லேப்பை நம்ம ஃபீல்டு வந்து மெயின்டைன் பண்றோம். திறந்த மேய்ச்சலை பயன்படுத்தும் போது அது நம்ம நார்மலா 30 நாளைக்கு ஒரு டைம் ஒவ்வொரு பேட்ச்லயும் வந்து அந்த அனிமல்ஸ் வந்து செக்மெண்டா விட்டுட்டு மேய்க்க வச்சுட்டு விட்டு விட்டுட்டே இருக்கலாங்க. இது மாதிரி பயன்படுத்தினா அது சிறந்ததுங்க. இது நல்லா வறட்சி தாங்கியே வளரும். ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டா ஒரு 2 months 3 months கூட தண்ணி இல்லைங்க. அப்ப மேல இருக்கிற செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல இருக்கிற கிரீனிஷா இருக்கிறதெல்லாம் காஞ்சிரும். காஞ்சிட்டாலும் கீழே இருக்கிற அந்த வேர் பகுதி வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து சாகாது. ஏன் அப்படின்னா வேர் வந்து நல்லா ஸ்ப்ரெட்டா இருக்கிறதுனால மழை காலங்கள்ல தண்ணீரை உறிஞ்சி அதனோட வாழ்ற அளவுக்கு பயிர் வந்து சாகாத வாழ்ற அளவுக்கு வந்து அது தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கக்கூடியது. இது ஒரு சிறப்பம்சங்க. இந்த பயிர் எத்தனை வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு நல்லா கிளியரா குவாலிட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீங்க நார்மலா இருக்கும்போது ஒரு ஹைவேல அந்த மாதிரி பிளான் பண்றோம் அப்படின்னா அது நார்மலா 7 வருஷம் 8 வருஷம் கூட நல்லா இருக்கும். அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா அது கண்டினியூ நல்லா இருக்கும் அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா அந்த விதை செல்ஃப் சீடிங், விதை விழுந்து விழுந்து திரும்ப முளைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அது ஒன்ஸ் கீழே விழும்போது அந்த ஏஜ்டு பிளான்ட் வந்து அது வந்து சாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது புதுசா இருக்கிற அந்த சீட்ஸ் வந்து திரும்ப முளைச்சு அது கண்டினியூவா வந்து அந்த ஒரு கிரிப்பா ஒரு பெல்ட்டாவே வந்து அமைஞ்சிருங்க. அதனால இதுக்கு வந்து நம்ம கட் பண்ணி கொடுக்கும்போது கூட இது சாலிடா 5 வருஷம் 7 வருஷம் வரைக்கும் நல்லா ஈல்டு வந்துருங்க கால்நடைகளுக்கு கொடுக்கும்போது கூட. இது நல்லா ஒரு புரதச்சத்து கொண்டது. அதே மாதிரி இது வந்து இது புரோட்டீன் அதிகமா இருந்தாலும் இது கால்நடைகளுக்கு எந்த விதமான ஒரு எஃபெக்டும் கிடையாதுங்க. இதுல நார்மலா இந்த பயிரை நீங்க கால்நடைகளுக்கு பயன்படுத்தும் போது உங்களுக்கு திறந்த மேய்ச்சலுக்கு நம்ம இந்தியாவிலும் சரி குளோபலாகவும் சரி வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து இது ஒரு சிறந்த பசுந்தீவனம் அப்படின்றது தாங்க. இந்த தொகுப்புல வந்து நம்ம பார்த்தது என்னன்னா இந்த பயிர் எப்படி இது பண்றோம், இது பயிர் பரிமாற்றம் எதுல இருந்து நம்ம டெவலப் பண்ண முடியும், அதே மாதிரி இதுல எந்தெந்த இதுக்கு அடாப்டேஷன் ஆகும், இது அந்த அந்த ஜெனட்டிக்கல் இது எங்கேருந்து வந்து இது ஆரிஜின் கொண்டது, அந்த மாதிரியான ஒரு சிறப்பு தொகுப்பும் நம்ம இதுல மென்ஷன் பண்ணியிருக்கோம். இது நீங்க பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களோட நேரில் இருக்க விவசாயிகளுக்கு இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.